بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ஈமானிய பயிற்றுவித்தல் என்ற தலைப்பிலே நேற்றைய தினம் மனித வாழ்வின் அர்த்தம் அல்லது குறிக்கோள் என்ன என்பதை நானும் நீங்களும் இந்த இடத்திலே ஒரு கணம் சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய வகுப்பில் இந்த உலகம் அல்லது உலக வாழ்க்கை ஒரு மூமினுடைய பார்வையில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை திருமறை குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லித் தருகின்றதை பார்க்கலாம். ஒரு மூமினுடைய பார்வையிலே இந்த உலகமும் உலக வாழ்க்கையும் என்ன என்பதை அறிந்து கொண்டோமேயானால் மரணத்திற்கு பின்னாடி இருக்கின்ற அந்த வாழ்க்கைக்கான நானும் நீங்களும் இந்த உலகத்திலே என்ன செய்ய வேண்டும், என்ன ஈமானிய பயிற்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை ஆழமாக உள்வாங்கக்கூடியவர்களாக இருக்கலாம்.
எனவே அந்த அடிப்படையில் இந்த உலகத்தை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, ஒரு முறை நபித்தோழர்களோடு மதீனாவுல புறநகர்ல ஒரு மதீனாவுக்கு எல்லையில் இருக்கின்ற ஆலியா என்ற சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் சந்தை வழியாக ரசூல்லாங்களும் சஹாபாக்களும் போய்கொண்டிருக்கின்ற போது சின்ன காதுடைய ஒரு ஆடு செத்து கிடக்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஆட்டுடைய அந்த சின்ன காதை பிடிச்சி சஹாபாக்களை பார்த்து கேட்கின்றார்கள், ஐயுக்கும் யுஹிப்பு அன் ஹாதா லஹூ பிதிர்ஹமின், ஒரு திர்ஹமுக்கு இந்த ஆட்டை வாங்குறதுக்கு உங்களை யாராவது விருப்பப்படுவீங்களான்னு கேட்குறாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, மா நுஹிப்பு, நாங்க விரும்ப மாட்டோம் யா யா ரசூலல்லாஹ், அன்னஹு லனா பிஷைஇன், அதுல குறை இருக்குது அந்த ஆட்டுல, ஒமா நஸ்னஉ பிஹி, ஒரு திர்ஹத்தை செலவு பண்ணி அந்த ஆட்டை வாங்கி நாங்க என்ன பண்றதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் திரும்ப கேட்குறாங்க, அத்துஹிப்பூன அன்னஹு லக்கும், இந்த ஆடு உங்களோட ஆடாக இருக்கிறதுக்கு நீங்க விரும்புவீங்களான்னு கேட்குறாங்க. அப்ப திரும்ப சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, அல்லாஹ்வுடைய தூதரே, லவ்கான ஹையன் கான ஐபன் ஃபீஹி, அது உசுரோட இருந்தாலேயே சின்ன காதுடைய ஒரு ஆடாக இருக்குது, நாங்கள் அதை விரும்ப மாட்டோம். ஃபகைஃப வஹுவ மையித்துன், செத்ததுக்கு அப்புறம் அது ஏந்த ஆடா இருக்கும்னு நான் எப்படி விரும்புவேன்னு ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்குறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழர்களை பார்த்து கூறுகின்றார்கள், ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லதுன்யா அஹ்வனு அலல்லாஹி மின் ஹாதா அலைக்கும், இந்த உலகம் இருக்கின்றதே இந்த செத்த இந்த ஆட்டை விட அற்பமானதாக அல்லாஹ்வுடைய இடத்திலே கணிக்கப்படுகின்றது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அந்த ஈமானிய அந்த பயிற்சியை கொடுக்குறாங்க. நாங்கெல்லாம் ஆச்சரியப்படுறோம் இல்லை, சஹாபாக்கள் எல்லாம் தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து எப்படி islam த்திற்காக இவ்வளவு அர்ப்பணம் செய்தார்கள், islam த்தில் எந்த ஏன் இந்த அளவுக்கு ஈமானிய உறுதியோடு அவர்கள் இருந்தார்கள் என்று ஏன்னா அவங்க புரிஞ்சு வச்சிருந்தாங்க. இந்த உலக வாழ்க்கை அற்பத்திலையும் அற்பமான, இந்த சுகம் அற்பத்திலையும் அற்பமான ஒரு சுகம் அப்படின்றத புரிந்து வைத்திருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பயிற்சியும் தர்பியத்தும் இது ரொம்ப அற்பத்திலையும் அற்பத்திலையும் அற்பமான ஒரு உலகம், உலக வாழ்க்கை என்பதை ரசூலுல்லாஹ் சொல்லி சொல்லி காட்டுகின்றார்கள்.
இன்னொரு சந்தர்ப்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், என்ன, நாங்க இந்த ஆடு உயிரோடு நல்ல ஆடாகவே வைத்துக் கொள்ளுங்களேன், ஒரு ஒரு லட்சம் திர்ஹத்துக்கு பொறுமதியான ஒரு ஆட்டுன்னே வச்சுக்கோங்களேன். இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் வந்து ஒரு லட்சத்துக்கு பொறுமதியான பொருட்களா இருக்குது. எத்தனை கோடிக்கு பொறுமதியான பொருட்கள் allah இந்த உலகத்துல படைத்து வைத்திருக்கின்றான். ஆனா அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வார்த்தையில் எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம், இவ்வளவு கோடிக்கணக்கான சொத்துக்களை பொறுமதி மிக்க இந்த உலகமாக இருந்தாலும் இந்த செத்த இந்த ஆட்டை விட அற்பத்திலேயும் அற்பமாக தான் இந்த உலகம் அல்லாஹ்வுடைய பார்வையில் இருக்கின்றது என்பதை. அப்போ ஒரு மூமினுடைய பார்வையும் அப்படிதான் இருக்கணும். allah இந்த உலகத்துல நம்மளை பிறக்க வச்சுட்டான், நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த உலகம் அற்பத்திலேயும் அற்பமான ஒண்ணு அப்படி என்ற ஒரு சிந்தனை, ஒரு எண்ணம் என்னுடைய உங்களுடைய உள்ளங்களிலே இருக்க வேண்டும். இன்னொரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, மத்துன்யா ஃபில் ஆஹிரா, மறுமையோடு இந்த உலகத்தை ஒப்பிடுகின்ற போது, மா யஜஅலு அஹதுக்கும் இஸ்பஅஹு, தன்னுடைய சுட்டு விரலை சுட்டிக்காட்டி சொல்றாங்க, உங்களுடைய இந்த விரலை கடலுக்குள்ள நீங்க நுழைச்சிட்டு நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு தண்ணி சொட்டுதோ. ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, ஃபல்யந்துர் பிம தர்ஜிஉ, எவ்வளவு இருக்கும் உங்களோட கையில? கடல் இவ்வளவு பிரம்மாண்டமான கடல்ல இந்த சுட்டு விரலை உள்ள நுழைச்சி வெளியே எடுத்தா எவ்வளவு தண்ணி இருக்கும்னு கேட்குறாங்க ரசூலுல்லாஹ். எவ்வளவு தண்ணி இருக்கும்? ஒரு ஒரு டொட்டா இருக்கும், ஒரு துளிதான் இருக்கும். அந்த துளி அளவுக்கு தான் மறுமையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த உலக வாழ்க்கை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றதை பார்க்கலாம். இதை இதை விட வேறு என்ன வேணும் உலகத்தை ரசூலுல்லாஹ் புரிய வைக்கிறதுக்கு? நாங்கள் எந்த இந்த உலக வாழ்க்கையை விரும்புகின்றோமோ, எந்த இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் நேசிக்கின்றோமோ, இந்த உலக வாழ்க்கையை குறித்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ரொம்ப அற்பமாக கண்டு கொள்ளாத ஒன்றாக எங்களுக்கு பாடம் சொல்லி தருகின்றதை பார்க்கலாம். இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா, நாங்க மரணித்து நாளை மறுமையில எழுப்பப்படுகின்ற போது allah நம்மிடத்துல கேட்பான், கால கம் லபிஸ்தும் ஃபில் அர்தி அதத சினீன், உங்களுக்கு நல்லா கணக்கு தெரியுமெண்டா நீங்க சொல்லுங்க பார்ப்போம், இந்த உலகத்துல எவ்வளவு காலம் நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த மனுஷன் மறுமையில சொல்லுவானாம், லபிஸ்னா யௌமன் ஔ பஅத யௌமின், ஒரு நாள் வாழ்ந்திருப்போம் அல்லது ஒரு நாளில சில நேரங்கள் வாழ்ந்திருப்போம். ஃபஸ்அலில் ஆதீன், கணக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட நீங்க கேட்டு பாருங்க அப்படின்னு நாங்க சொல்லுவோம் மறுமையில. எங்களுடைய இந்த அறுபது வருஷ வாழ்க்கை, அல்லது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஆயிரம் வருஷம் ஐ ஐநூறு வருஷம் வாழ்ந்தவங்களாம் இருக்கிறாங்க. அப்படிதானே? இப்ப எங்களை விட்டா கூட ஒரு நூறு வருஷம் வாழ்றதுக்கு நாங்க விரும்புவோமா இல்லை? இந்த உலகத்துல ஒரு இருநூறு வருஷம் வாழ்றதுக்கு ஒரு வரம் வரம் நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னா நாங்க விட்டுடுவோமா? அதை விரும்புவோம். ஏன்னா அவ்வளவு சுகங்கள் கண்ணுக்கு முன்னாடி இருக்குது, அனுபவிக்கிறதுக்கு ஆசைப்படுவோம். ஆனா இந்த உலக வாழ்க்கையில நாங்க ஆயிரம் வருடம் வாழ்ந்தாலும் சரி, ஐநூறு வருடம் வாழ்ந்தாலும் சரி, அறுபது வருடம் வாழ்ந்தாலும் சரி, இந்த உலக வாழ்க்கை மறுமையோட ஒப்பிட்டு போ ஒப்பிடும் போது நாளைக்கு நாங்களே சொல்லுவோம், ஒரு நாள் இந்த உலகத்துல வாழ்ந்திருப்போம் அல்லது ஒரு நாளில சில மணி துளிகள் வாழ்ந்திருப்போம் என்று அல்லாஹ்விடத்துல சொல்லுவோம். allah சொல்லுவான், இல்ல பிஸ்தும் இல்லா கலீலா, நீங்க கொஞ்ச நேரம் தான் வாழ்ந்தீங்க. லவ் அன்னக்கும் குந்தும் தஅலமூன், நீங்கள் அதை புரிந்து நடக்கக்கூடியவங்களாக நீங்கள் இருக்க வேண்டாமான்னு allah கேட்கிறான். நீங்க வாழ்ற இந்த அறுபது வருஷ வாழ்க்கை, நாற்பது வருஷ வாழ்க்கை, நீங்க அதை புரிந்து வாழக்கூடியவங்களாக இருக்கக்கூடாதா? ஏன்னா இந்த வாழ்க்கை தான் நாளைக்கு மறுமையில நான் சொர்க்கமா நரகமா என்று தீர்மானிக்க போகுது. இப்ப நான் மௌத்தா போனா அது அடுத்த கணம் எனக்கு தொலை இயலாது, ஜிக்கர் செய்ய இயலாது, நோன்பு பிடிக்க இயலாது, சதக்கா ஜக்காத்துகள் எதுவுமே செய்ய இயலாது. அதுக்கப்புறம் அழிவே முடிவே இல்லாத கோடிக்கணக்கான அந்த வருடத்தினுடைய அந்த வாழ்க்கையினுடைய நல்லதையும் கெட்டதையும் நரகத்தையும் சொர்க்கத்தையும் தீர்மானிக்க போறது வந்து இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது அறுபது எழுபது வருடம் இந்த வாழ்க்கை தான். எங்களுடைய ஒவ்வொரு நிமிடங்களும் தான் தீர்மானிக்க போகின்றது, எங்களுடைய ஒவ்வொரு செகண்ட்களும் தான் தீர்மானிக்க போகின்றது. எனவே அந்த வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்க போக்கல ஒண்ணு அந்த செத்த ஆடை விட அற்பத்திலே அற்பம். கடல்ல ஒரு துளி நீரை எடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு தான் இந்த உலக வாழ்க்கை. இன்னும் நாங்க இந்த எந்த சுகபோகங்களை அனுபவிக்கணும், எந்த ஆடம்பரமான வாழ வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அந்த ஆடம்பரமான வாழ்க்கை மறுமையோடு ஒப்பிடும் போது ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் சில நேரங்கள். இதை இந்த வசனங்களை சொல்லிட்டு தான் allah சொல்றான், இந்த வசனங்களை சொல்லிட்டு தான் allah சொல்றான், அஃப ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசன் வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். உங்களை சும்மா இந்த உலகத்துல படைச்சிருக்கிறோம் நீங்க நினைக்கிறீங்களா, திரும்ப எங்க கிட்ட வரமாட்டீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு நேற்று நாங்க சொன்ன அந்த வசனத்தை allah தொடர்ந்து சொல்லி காண்பிக்கின்றான். இன்னும் எந்த அளவுக்குன்னா வயோம தகூமு ஸாஅ, அந்த மறுமை வருகின்ற போது யுக்ஸிமுல் முஜ்ரிமீன, கெட்டவர்கள் பாவிகள் சத்தியம் செய்வார்களாம், அல்லாவின் மீது ஆணையாக சத்தியமிட்டு சொல்லுவார்கள், மா லபிசு கைர ஸாஅ, சில மணி நேரங்கள் அல்ல சில நிமிடங்கள் தான் இந்த உலகத்துல வாழ்ந்தோம் அல்லாவின் மீது ஆணையாக என்று சத்தியமிட்டு அவர்கள் சொல்வார்கள் என்று திருமறை குர்ஆன்ல allah சொல்லி காண்பிக்கின்றது பார்க்கலாம். அப்ப இந்த உலகம் இது அற்பமானது, இது ஒரு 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 சொற்ப வாழ்க்கை தான், சில மணி நேர வாழ்க்கை தான், சில நிமிடங்கள் தான் அப்படின்றத மனுஷன் எப்போ உணர்ந்து கொள்வானா? மௌத்துக்கு பின்னாடி அந்த மறுமையை பார்க்கின்ற போது. ஏன்னா மஹ்ஷர் மைதானமே பல ஆயிரம் வருடங்கள் இருக்கும். அந்த மறுமையினுடைய ஒரு நாள் இங்கே எத்தனை வருடம்? ஐம்பதாயிரம் வருடம் மறுமையினுடைய ஒரு நாள்.
சும்மா யோசிச்சு பாருங்களேன். அப்ப மணி இப்ப இப்ப நாங்க இருக்க ரெண்டாயிரம் வருஷத்துல இருக்கிறோம். இப்ப மறுமையோட ஒப்பிட்டு பார்த்தா சில நிமிடங்கள் தான் போயிருக்கும் மறுமையில. அப்ப எங்களுடைய அறுபது வருஷ வாழ்க்கை, எழுபது வருஷ வாழ்க்கை, ஒருத்தன் ஆயிரம் வருஷம் வாழ்ந்தனே வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் வருமா? வராது. ஒரு சில மணித்தியாலங்கள், ஒரு சில நிமிடங்கள் தான் மறுமையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது. ஆனா அந்த மறுமையில விலை மதிக்க முடியாத அந்த சொர்க்கத்தை, அந்த இன்பத்தை, அந்த சுகத்தை தீர்மானிக்க போகிறது இந்த ஒரு சில நிமிடங்கள், ஒரு சில மணித்தியாலங்கள் நானும் நீங்களும் வாழுகின்ற இந்த வாழ்க்கை தான். இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா, இந்த உலக வாழ்க்கை குறித்து படைத்த ரப்பு என்னையும் உங்களையும் பக்குவப்படுத்துகின்றான். நீ மறுமைக்குண்டானவனாக மாறு, மரணத்துக்கு பின்னாடி உன் வாழ்க்கைக்குண்டான ஒரு மனிதனாக, உண்மையான மூமினாக நீ மாறு, இந்த உலகத்திலேயே அதற்கான அந்த களத்தை நீ அமைத்துக்கொள் என்று என்னையும் உங்களையும் allah பக்குவப்படுத்துகின்றான், அழைக்கின்றான் அந்த மறுமையில் அந்த சொர்க்கத்தின் பக்கம். allah எப்படி கூறுகின்றான் என்றால், இஅலமு, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னமல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை இருக்கின்றதை allah விளங்கப்படுத்துறான். இந்த உலக வாழ்க்கைன்னு என்னன்றதை allah சொல்றான். லஇபுன், விளையாட்டானதாக இருக்கும், வலஹ்வுன், வீணானதாக இருக்கும், வசீனத்துன், பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக பசுமையானதாக இருக்கும், வத்தஃபாஹுரும் பைனக்கும், ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொள்ளக்கூடிய அல்லது பொறாமை அடித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் இந்த உலகம், வத்தகாசுரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாதி, அதிகமான சொத்துக்களை சேர்த்து கொள்வதற்கும் குழந்தைகளை பெற்றெடுக்கிறதுக்குமான உலகமாக இந்த உலகம் இருக்கும். நாங்க நேத்து பார்த்தோம் இல்ல, எங்களோட ஒரு நாற்பது வருஷத்தை ஐம்பது வருஷத்தை பின்னுக்கு திரும்பி பார்த்தா என்ன எங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று. சின்ன வயசுல விளையாடினதுகள், அல்லது என்ன எவனாச்சும் என்ன அடிச்சது, இப்ப நாங்க யாரோடெல்லாம் கோபமா இருக்கிறோமோ அவங்க பேசின அத்தனை வார்த்தைகளும் எங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அல்லது என்ன இப்படியெல்லாம் பேசிட்டான், நான் ஒரு நாளைக்கு முன்னுக்கு வந்து காட்டுறேன், இரி நான் உன்னை விட ஒரு இடத்துக்கு வந்து காட்டுறேன், ஒரு ஸ்டேஜுக்கு வந்து காட்டுறேன். அவனுக்கு போட்டியா இந்த உலகத்துல நாங்க சொத்து சேர்க்கிறதா இருக்கட்டும், சம்பாதிக்கிறதாகட்டும், எங்கட எல்லாமே அப்படிதானே. அல்ல இதைத்தான் சொல்லி காட்டுகின்றான். லஇபுன் விளையாட்டானதாக இருக்கும், வலஹ்வுன் வீணானதாக இருக்கும், வசீனத்துன் பசுமையாக அனுபவிப்பதற்கு இனிமையாக இருக்கும், வத்தஃபாஹுரும் பைனக்கும் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொள்ளக்கூடிய பொறாமை அடித்துக் கொள்ளக்கூடிய உலகமாக இருக்கும், சொத்துக்களையும் குழந்தைகளையும் அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டதாக இந்த உலகம் இருக்கும் என்று allah சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், கமசலி கைசின், அதற்கு ஒரு உதாரணமாக சொல்கின்றான், அஜபல் குஃபார், ஒரு மலையை போல. அந்த மழை பெய்து வறண்ட பூமியில் என்ன செய்தேன்னு சொன்னா பயிர்களை புட்பூண்டுகளை மரங்களை முளைக்க செய்து அதை பார்க்கறதுக்கு பசுமையாக இருக்குது. அஜபல் குஃபார், இறை நிராகரிப்பாளர்களை அதை பார்த்து ஆச்சரியப்படுகின்றார்கள். allah சொல்கின்றான், அல்லாஹ்வை நிராகரிக்கிறவனே பார்த்து ஆச்சரியப்படுகின்றான், ச்சே, எவ்வளவு அழகாக இருக்குது, மாம்பழத்தை பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குது.
நெற்பயிர்களை பாருங்களேன், எவ்வளவு அழகாக வளர்ந்துருக்குது. இன்னும் ஜஸ்ட் ரெண்டு நாள்ல நாங்க அறுவடை செய்ய போறோம். பார்த்தா ஆச்சரியப்படுவோமா இல்லையா? ஏன்னா வளமையா நூறு மூட்டை நாங்கள் இது விவசாயத்தை எடுக்கிற, இந்த தடவை நூத்தி ஐம்பது இருநூறு மூட்டை எடுக்கலாம்னு அவன் கண்ணுக்கு தெரியுது. allah சொல்றான், அவனே ஆச்சரியப்பட சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், சும்மைய ஹீஜு ஃபதரா முஸ்ஃபர்ரா. அதுக்கப்புறம் சில நாட்கள் சென்றதுக்கு அப்புறம் வெயில் அடிக்குது, அது காய்ந்து மஞ்சள் நிறமாக மாறிது. சும்மா யகூனு ஹுதாமா, அந்த இடத்துல அப்படி ஒரு மரம் இருந்ததற்கான அடையாளமே இல்லாம போயிடுது. பச்சை பசேல் என்று இருந்த அந்த விவசாய நிலம், அதுக்கப்புறம் பசங்க போயிட்டு விளையாடுவாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் மாம்பழம், அந்த மரமே மரம் மட்டும் இருக்கும், அந்த கொப்புகளும் அந்த கிளைகளும் மட்டும் இருக்கும். allah சொல்கின்றான், இதுதான் உங்களோட உலக வாழ்க்கை. பிறந்தோம், பத்து வயசு தாண்டினோம், இருபது வயசை தாண்டினோம், நாற்பது வயசு தாண்டினோம். இருபது வயசுல நல்ல ஜாலியாக இருந்தோம், அதுக்கப்புறம் ஒரு ஜொப்பு, அதுக்கப்புறம் கல்யாணம், அதுக்கப்புறம் புள்ள, அதுக்கப்புறம் அறுபது வயசு ஆகிட்டோம். இப்போ நிறைய நோய்களோடு வாழ்றோம், அதுக்கப்புறம் கபருக்கு போறோம். அதுக்கப்புறம் இப்படி ஒருத்தன் இந்த உலகத்துல வாழ்ந்ததற்கான எந்த அடையாளமும் இல்லை. எப்படி மழை பெய்து புட்பூண்டுகள் முளைத்து மரங்கள் முளைத்து பழங்களை தந்து அதற்கப்புறம் வெயிலை அனுப்பி காய்ந்து கருகி அந்த இடத்துல அந்த மரம் இருந்ததற்கான அடையாளமே இல்லாம போயிடுச்சோ, அதே போலதான் நீங்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்கான அடையாளமே இல்லாம போகும். இதுதான் இந்த உலக வாழ்க்கை. இந்த அறுபது வருஷம், இந்த எழுபது வருஷம், இந்த எண்பது வருஷம் இந்த உலக வாழ்க்கையில நீங்க செய்ய போறது விளையாட்டுக்களும் வீணானவைகளும் இந்த உலகத்தை அனுபவிக்கிறதும் போட்டிகளும் பொறாமைகளும் சொத்துக்களை சேகரிக்கிறதுமே தவிர வேற எதுவுமே இல்லை இந்த உலக வாழ்க்கை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், வேற என்ன பண்றோம் இந்த உலகத்துல நாங்க? வேற என்ன பண்றோம் இந்த உலகத்துல நாங்க? ஒரு பெரிய பணக்காரன் எடுத்தா அவனுக்கு என்ன, ஊர்ல வந்து நிறைய காணிகள் வளங்கள் இருக்கும். சென்னையில ஒரு பெரிய பில்டிங் இருக்கும், மதுரையில ஒரு பெரிய பில்டிங் இருக்கும், தூத்துக்குடியில ஒண்ணு இருக்கும். போற இடத்துல அவனுக்கு தேவையான அவன் வந்து ரெசார்ட்டில் அவன் செஞ்சு வச்சிருப்பான். பெரிய பெரிய வண்டியில தான் போவான். என்ன என்னன்னு கேட்கிறான் அவனுக்கு. இப்ப என்ன இப்படி எல்லாம் அனுபவிச்சதுக்கு என்ன என்ன இது நிரந்தரமானு கேட்கிறான். போகும்போது அந்த வண்டியை எடுத்துட்டு போவானா? அவன் வீட்டுல ஏதாவது ஒரு காணியில ஏதாவது ஒரு இடத்துல அவன் அடக்கம் செய்வாங்களா? ஒரு நூறு பவுன் தங்கம் இருந்தா நூறு பவுன் தங்கத்தோடு அவனை அடக்கம் செய்வாங்களா? மனைவிய பிள்ளைங்களோ என்ன எடுத்துட்டு போவான்னு கேட்கிறேன். ஒண்ணுமே எடுத்துட்டு போகல. அந்த ஒரு நூறோ இருநூறோ முன்னூறோ நானூறோ அந்த துணி, அந்த வெள்ளை துணியோட தான் போர்த்தி கொண்டு போய் குழியில வைப்பாங்க. அதுவும் நாலு மாசம் தோண்டி பார்த்தா அதுக்கப்புறம் அந்த துணியும் இருக்காது, உடலும் இருக்காது. இதான் மனுஷ வாழ்க்கை. allah அழகாக சொல்கின்றான். சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், அதுக்கு அடுத்து சொல்றான், வஃபில் ஆஹிரத்தி அஸாபுன் ஷதீதுன் வமக்ஃபிரத்தும் மினல்லாஹி வரிதுவான். நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய கடுமையான தண்டனையும் இருக்குது, அதே போல அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பும் அல்லாஹ்வுடைய அருளும் இருக்குது. எது வேணுமென்றதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.
மறுமையில நாளைக்கு தண்டனையும் அல்லாஹ்வுடைய அந்த கடுமையான அந்த வேதனையும் வேணுமா? இந்த உலகத்துல விளையாட்டா வீணானதாக இந்த உலகத்தை நீங்க விரும்பினமாய் வாழ்ந்துக்கோங்க. இல்ல, நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பும் அதே போல அல்லாஹ்வுடைய பொருத்தமும் வேண்டுமானால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன விதத்துல வாழுங்கள். வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். இதான் ரொம்ப முக்கியமான பகுதி. பல இடங்கள் அல்லாஹ் சொல்கின்றான், இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றக்கூடிய சிறு இன்பமே தவிர வேறு இல்லை என்று அல்லாஹ் சொல்கின்றான். மதாஉல் குரூர் அல்லாஹ் சொல்ல உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வாழ்க்கை இது. இந்த ஏமாற்றக்கூடிய இந்த வாழ்க்கையில மூழ்கி விடாதீங்க. அப்ப இந்த உலக வாழ்க்கை, இந்த உலகம் அல்ல, இந்த உலகத்துல நானும் நீங்களும் வாழ்ற வாழ்க்கை ஒரு மூமினுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்றதை திருமறை குர்ஆன் என்னையும் உங்களையும் பக்குவப்படுத்துது. இப்படி ஒரு உலகம் குறித்த ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை என்னுடைய உங்களுடைய உள்ளத்தில் இருந்தால்தான் ஈமான ஆழமாக உள்வாங்கி மறுமைக்கான ஒரு மூமினாக எனக்கும் உங்களுக்கும் மாறலாம். அது இல்லாட்டி என்ன வைங்க, சாதாரணமா தொழுவுறமாய் தொழுவோம், நோம்பு பிடிக்கிற மாதிரி நோம்பு பிடிப்போம். இந்த உலகம், உலக இன்பங்கள், உலக சுகங்கள் என்று உலகத்திற்காகவே வாழக்கூடிய ஒருவனாக நாங்கள் மாறிவிடுவோம். அப்துல்லா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் சொல்கின்றார், அத்தைத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வரும்போது அவங்க அல்ஹாக்குமுத்தகாசுர் என்ற சூறாவை ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர் கல்லா சோஃப தஅலமுன் சும்ம கல்லா, அந்த சூறாவை ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொல்கின்றார்கள், இப்னு ஆதம், ஆதமுடைய மகன், இந்த மனுஷன் சொல்வானா, மாலி மாலி, ஏண்ட சொத்து, ஏன் பணம், ஏன் சொத்து என்று அவன் சொல்லிக்கொண்டே இருப்பானாம். வஹல்லக இப்னு ஆதம், ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஆதமுடைய மகனே, எது உன்ட சொத்து, எது உன்ட சொத்து? சொல்லி இல்லாமா அக்கல்த, நீ எதை சாப்பிட்டு கழித்தாயோ அதுதான் உன்ட சொத்து. ஓ லபிஸ்த, நீ எதை வந்து உடுத்து கிழிச்சி உடுத்து நீ உடுத்தியோ அதுதான் உன் சொத்து. ஓ தசத்தக்த, நீ எதை அல்லாஹ்வுடைய பாதையில சதக்கா செஞ்சியோ அது நாளைக்கு மறுமையில் உனக்கு டிபாசிட்டாக இருக்கும். இதை தாண்டி வேற என்ன உன்ன சொத்து? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த சூரா ஓதுகின்ற போது ரசூல் அவங்க சொல்றாங்க, அந்த சஹாபியை பார்த்து மனுஷன் சொல்லுவானா, இது ஏன் இடம், இது ஏன் பில்டிங், இது ஏன் வாகனம், இது ஏன் வீடு, இது ஏன் சொத்து, எப்படி கட்டிருக்கிறேன் பாத்தீங்களா என்ன மனுஷன் சொல்லுவானா. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எது உன் சொத்து, எதை நீங்க சாப்பிட்டீங்களோ அது என்னுடைய, அப்படிதானே? ஏன்னா அது உடம்புக்கு தேவையான சக்தியை தருது, அதுக்கப்புறம் மலமா போயிடுது. ஒரு ஒரு லட்சத்துக்கு சாப்பிட்டாலும் பொறுமதியாக இருக்கும். ஒரு லட்சத்துக்கு ஒரு வாகனத்தை வாங்கிட்டு போட்டு நாளைக்கே நான் செத்தன்னு வைங்களே, அது வருமா என் கூட? வராது. எப்படி சிந்திக்க வைக்கிறாங்கன்னு பாருங்க அல்லாஹ்வுடைய தூதர். எதை நாங்க உடுத்து கிழிச்சு அதை வீசினோமோ அது ஏன்ட தான். ஏன்னா அதுக்கப்புறம் இன்னொருத்தருக்கு அதை யூஸ் பண்ண முடியாது, நான் தான் யூஸ் பண்ணிட்டேன். ரெண்டாவது, எதை நான் சதக்காவாக தர்மமாக கொடுத்தேனோ அது நாளைக்கு மறுமையில டிபாசிட்டாக இருக்கும், அது ஏண்ட தான்.
நாளைக்கு மறுமையில அது எனக்காக கை கொடுக்கும். இந்த உலகத்துல விட்டுட்டு போறது அது என் மனைவி பிள்ளைங்க அதை அவங்க யூஸ் பண்ணிக்கொள்வாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, தெளிவாக சொல்கின்றார்கள், ஒருவன் மரணித்தால் மூன்று விஷயம் அவனை பின்தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும். அவனை கபரிலே வைக்கப்பட்டதற்கு பின்னால் ஒன்று அவன் கூட இருக்கும், மற்ற ரெண்டு வீடு திரும்பிவிடும். அதுல மூணும் வந்து ஒன்று அவனுடைய சொத்து செல்வங்கள், ரெண்டாவது அவனுடைய உறவினர்கள், மூணாவது அவன் செய்த நல்ல வணக்க வழிபாடுகள். அந்த வணக்க வழிபாடுகள் நன்மை அவனோடு கபரில் தங்கிவிடும். புள்ள வைஃப் எல்லாம் வீட்டுக்கு வந்துருவாங்க, அவனோட சொத்து எல்லாம் வீட்டுக்கு வந்துடும். எதையுமே எடுத்துட்டு போக முடியாது. அதான் சொன்னேன்ல, போகும்போது வந்து வெறும் கையோட அந்த உடுத்த அந்த வெள்ளை ட்ரெஸ்ஸை உடுத்துக்கிட்டு அவன் கபருக்கு போகணுமே தவிர வேறு எதையுமே எடுத்து போக முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களை பக்குவப்படுத்துகின்றார்கள். இந்த இந்த எண்ணம் என்னிடத்தில் உங்களிடத்தில் இருக்க வேண்டும். நாங்கள் சம்பாதித்தாலும் சரி, சொத்துக்களை சேர்த்தாலும் சரி, அந்த சம்பாதிப்பும் அந்த சொத்து சேர்த்தலும் வந்து ஒரு மூமினுடைய பார்வையில நான் வெறும் கையோடு போக போகின்றேன். அற்பத்திலும் அற்பமான இந்த உலகத்துல சில சொத்துக்களையும் சில இன்பங்களையும் நான் சேர்த்து அதை அனுபவித்துக் கொள்கின்றேன். ஆனால் மரணத்துக்கு பின்னாடி இது எதுவுமே என் கூட வராது. என் கூட வரப்போகுது நான் செய்த அந்த நல்ல அமல்களும் நல்ல செயல்களுமே தவிர இந்த உலகத்துல நான் அனுபவித்த எதுவுமே வராது என்ற இந்த எண்ணம், இந்த சிந்தனை ஒரு மூமினுடைய உள்ளத்துல இருந்தால் அவன் அந்த மறுமைக்காக இந்த வாழ்க்கையை அவன் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒருவனாக மாறுவான். அல்ஹாக்கு முத்தகாசுர் சூரா allah மூமின்களை பார்த்து சொல்கின்றான். அந்த சூறாவுல ரெண்டே ரெண்டு செய்தியை தான் allah சொல்றான். அல்ஹாக்கு முத்தகாசுர், சொத்துக்கள் அதிகமாக சேர்க்கிறது மறுமையை விட்டும் வணக்க வழிபாடுகளை விட்டும் உங்களை அப்படியே திசை திருப்பி விட்டது. எது வரைக்கும் நீங்க சேர்ப்பீங்க? ஹத்தா சுர்துமுல் மகாபிர், கபர்களை நீங்கள் சந்திக்கும் வரைக்கும். அது வரைக்கும் தானே சேர்க்கலாம், அது வரைக்கும் தானே சம்பாதிக்கலாம். எங்களை பார்த்து கூட என்ன சொல்லுவாங்க, உடம்புல நல்லா சக்தி, உடம்புல இது இருக்குன்னா சம்பாதிச்சுக்கோங்க, ஓடிக்கங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஏதாச்சும் நோய் வந்தால் ஓட முடியாது. அதுக்கப்புறம் செஞ்சு செத்த சேர்த்த ச அந்த சம்பாதிச்சு சேர்த்து அந்த சொத்துக்களை வந்து அனுபவிங்க, அல்லது நோய்க்காக செலவழிங்க. கபர் வரைக்கும் நீங்க ஓடுவீங்க, சம்பாதிப்பீங்க. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், கல்லா சோஃப தஅலமூன், அப்படி இல்லை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். சும்மா கல்லா சோஃப தஅலமூன், பின்பும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கல்லா லவ் தஅலமூன் இல்மல் யகீன், நிச்சயமாக எந்த சந்தேகம் இல்லாமல் நீங்கள் அறிந்து கொள்வீங்க. அல்ல ஒரு செய்தியை திரும்ப திரும்ப அல்லாஹ் வலியுறுத்துறான். இந்த ஜுசு அம்மா ஜுசு தபாரக்க இருக்குது இல்ல, தபாரக்கல்லதி பியதில் முல்க், இந்த ஜுசுவையும் ஜுசு அம்மாவையும் நீங்க எடுத்து பாருங்க. பெரும்பாலும் மக்காவில் இறக்கப்பட்ட வசனங்கள் ஆரம்ப காலத்துல இந்த நாங்க எப்படி இப்ப இந்த ஈமானிய பயிற்றுவித்தல்ல ஆரம்ப சில செய்திகளை பார்க்கிறோமோ, மக்காவில் islam த்துக்கு வந்தவங்களுக்கும் அல்ல வராதவங்களுக்கும் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன அந்த உபதேசங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த உலகம் அற்பமானது, இது நிரந்தரமானது இல்லை, மரணத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குது, மண்ணோடு மண்ணா நீங்க போக மாட்டீங்க, சொர்க்கம் நரகம் என்று இருக்குது என்று நரகத்தை பத்தியும் சொர்க்கத்தை பத்தியும் மறுமையை பற்றியும் மரணத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்வு இருக்கின்றது என்று பத்தியும் பேசக்கூடிய வசனங்கள் தான் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான வசனங்கள் தபாரக்கல்லதி ஜுசூலையும் அம்மா ஜுசூலையும். இவ்வளவு அழுத்தி சொல்லவும் ஒரு விஷயத்தை அல்ல. கல்லா சோஃப தஅலமூன், சும்மா கல்லா சோஃப தஅலமூன், கல்லா லவ் தஅலமூன இல்மல் யக்கீன். இந்த மூணு வருஷம் ஒரே செய்தி தான் பேசுது. லத்தரவுன்னல் ஜஹீம், நரகத்தை பார்ப்பீர்கள். சும்மா லத்தரவுன்னஹா ஐனல் யக்கீன், நிச்சயமாக அந்த நரகத்தை பார்ப்பீர்கள். நரகத்தை பார்ப்பீங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டு சும்மா உடையில்லை, இந்த உலகத்துல ஏனோதானோ என்று உன் மனோ இச்சைப்படி நீ வாழ்ந்தேன்னா லத்தரவுன்னல் ஜஹீம், நிச்சயமாக அந்த நரகத்தை பார்ப்பாய். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம், இந்த உலகத்துல நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை குறித்து, அனுபவித்த இன்பங்கள் குறித்து, அனுபவித்த சுகங்கள் குறித்து உங்களிடத்துல நாங்கள் விசாரிப்போம், கேள்வி கேட்போம் என்று allah சொல்லி அந்த சூறாவை முடிக்கிறான். ஆறு ஏழு எட்டு வசனங்கள் இருந்ததுக்குன்னா ஒண்ணுமே இல்லை. மௌத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த அப்படி ஒரு வாழ்க்கையை நீங்க பார்ப்பீங்க, நிச்சயமாக நாங்கள் உங்களை எழுப்புவோம், அங்கே உங்களுக்கு நீங்க நரகத்தை பார்ப்பீங்க. அந்த நரகம் அந்த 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 நேரத்துல நரகத்தையும் சொர்க்கத்தையும் கொண்டு வந்து நிப்பற்ற நேரத்துல உங்களை நாங்க விசாரிப்போம் என்று allah சொல்றான். எனவே ஒரு மூமினுடைய பார்வை இந்த உலகம் குறித்து எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நபித்தோழர்களுக்கும் எவ்வளவு அழகாக allah திருமறை குர்ஆனில் எடுத்துச் சொல்கின்றான். இப்படி ஏராளமான வசனங்களை எங்களுக்கு பார்க்கலாம். மலையை பொழி மலைக்கு allah உதாரணமாக சொல்கின்றத, மலை ஆரம்பத்தில் ஒரு வசனத்தை பார்த்தோம், அப்படி நிறைய வசனங்கள் allah சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்கள்ல சஹாபாக்களுக்கு புரிய வைத்தது வந்து, இந்த உலகத்துல நீங்கள் மூழ்கி விடாதீர்கள், இதுல நீங்க உங்களுடைய இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு போயிடாதீங்க, மௌத்துக்கு பின்னாடி சொர்க்கத்துல அனுபவிப்பதற்காக விளை நிலமாக இந்த உலகத்தை இந்த வாழ்க்கையை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க என்ற அந்த உபதேசத்தை தான் பல சந்தர்ப்பங்கள்ல சஹாபாக்களுக்கு சொன்னதை பார்க்கலாம். எனவே ஒரு மூமினுடைய பார்வையில நானும் நீங்களும் வாழுகின்ற இந்த உலகம், உலக இன்பங்கள், உலக உலக சுகங்கள், உலக வாழ்க்கை குறித்து அற்பத்திலேயும் அற்பமான ஒன்றை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த சிந்தனையை, எண்ணத்தை நாங்கள் எங்களோட மனசுக்குள்ள ஆழமாக வைத்து கொண்டோமே ஆனால் நிச்சயமாக இந்த ஈமான் எங்களோட உடம்புல, எங்களோட எங்களோட உடல்ல, எங்களோட சிந்தனையில, எங்களோட உள்ளத்துல ஆழமாக பதியும். அதனுடைய வெளிப்பாடுகள் மிகச்சிறந்ததாக சிறப்பானதாக இருக்கும். எனவே அப்படி மிகச்சிறந்ததாக சிறப்பானதாக நானும் நீங்களும் மாற வேண்டுமே ஆனால் நிச்சயம் இந்த உலகத்துல இந்த உலகம் குறித்து, உலக வாழ்க்கை குறித்து என்னுடைய உங்களுடைய அந்த சிந்தனையை திருமறை குர்ஆனுடைய சிந்தனையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பயிற்சியை நபித்தோழர்களுக்கு வழங்கினார்களோ அந்த பயிற்சி சம்பந்தமான ஒரு ஒரு சிந்தனையாக இருக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட சிந்தனையாக நானும் நீங்களும் இருந்தோமேயானால் நிச்சயம் நாங்கள் இந்த தலைப்பில் பார்க்க போகிற அந்த ஈமானிய பயிற்றுவித்தல், ஈமான் குறித்த அந்த செய்திகளை உள்வாங்கி அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு இலகுவானதாக இருக்கும். வல்ல ரஹ்மான் இந்த உலகம் குறித்தும் உலக இன்பங்கள் குறித்தும் சுகங்கள் குறித்தும் நேற்றைய தினம் நாங்கள் பார்த்த உலக வாழ்க்கையின் நோக்கம், அதே போல் இந்த உலகத்து குறித்த ஒரு மூமினுடைய பார்வை இன்றைய வகுப்பு, இது அத்தனையும் நாங்கள் ஆழமாக எங்களோட மனசில் பதிய வைத்து கொண்டு நாங்கள் அடுத்ததாக ஈமான் என்றால் என்ன அதை கொஞ்சம் விரிவாக நாங்கள் பார்த்துட்டு என்னென்ன விஷயங்களை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஈமானுக்குள்ள சொல்றாங்க, அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு எங்களுக்கு மிக அவசியமான ஆயுதம் என்ன அப்படின்றதை நாங்கள் அடுத்தடுத்த வகுப்புகளில் பார்க்க இருக்கின்றோம். எனவே வல்ல ரஹ்மான் ஒரு மூமின் இந்த உலகத்தையும் உலக வாழ்க்கையும் எப்படி பார்க்க வேண்டும் என்று கற்றுத்தந்திருக்கின்றார்களோ அந்த பார்வையோடு இந்த உலகத்தில் வாழக்கூடிய உண்மையான விசுவாசிகளாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.